நம்ம இந்த சீரீஸ்ல VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற தலைப்புல நிறைய டிப்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். 27 நாம யோகத்தையும் நம்ம எப்படி இயக்குறது அப்படிங்கிறத பத்தி நிறைய டிப்ஸ் வந்து கொடுக்க போறேன். அதுல ஒரு நாம யோகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளா பார்ப்போம். ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தொடர்பு இருக்கு. அப்ப 27வது நாம யோகம் வைதிருதி நாம யோகம். ஸோ அப்ப 27வது நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்துக்கும் வைத்திருதி நாம யோகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அப்ப வைத்திருதி நாம யோகத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ அவங்க ரேவதி நட்சத்திரம் தவறாமல் கொத்தமல்லி சாதம் ஏதாவது தானம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அது இல்லாம எள் உருண்டை, எள் மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்க தானம் பண்ணிட்டே வாங்க. ஏன்னா ரேவதியில பிறந்தவர் சனி பகவான். அப்ப வைத்திரி நாம யோகத்துல பிறந்தவங்க ரேவதி நட்சத்திரத்தை இயக்கினா அவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை அடைய முடியும். இப்படி நிறைய சூட்சமங்களை நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து ஒரு ஆராய்ச்சி வகுப்பா இருக்கும். நான் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு ஜோதிட புதையல் அப்படிங்கிற தலைப்புல கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இது 2024 புத்தாண்டு முன்னிட்டு சிறப்பு வகுப்பு. விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.